Hello viewers, this is Kalai. அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். 2024 எல்லாருக்குமே நல்ல நாளாக செழிப்பான வருடமாக அமையட்டும்னு பழனியாண்டவர் முருகரை வேண்டிக்கிறேன். நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். கார் வாங்கணும், காடு வாங்கணும், பைக் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸட்ரா எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு வந்து எல்லாருக்குமே இந்த 2024இல் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, 1 ஏக்கர், கரெக்டாக 1 ஏக்கருங்க. பெரிய ஒரு வீட்டோடு வந்திருக்குங்க. ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வீட்டோடு வந்திருக்கு. தென்னந்தோப்புங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து கிணத்துக்கடவு ஏரியா. கிணத்துக்கடவுலேருந்து ஈஸ்ட் சைடு வந்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்திங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் ரெண்டாவது காட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உள்ள ஒரு வீடுனா உங்களுக்கு ஒரு லாட்ஜ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வாடகை வந்துட்டுருக்கு. ஒரு 8 பேர் இருக்காங்க. மாதம் 35,000 வாடகை வந்துட்டுருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே கிணறு, போரு, வீடு எல்லாமே நமக்கு இருக்குது. நல்லா ஸ்கொயர் டைப்பு பூமிங்க. ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 10 அடி தான். ஒரு 5 சென்ட்டுக்கு மட்டும் வேறு உங்க லேண்டை. அந்த 10 அடி உள்ளே வந்தோம்னா நமக்கு இந்த லேண்டுக்கு ரீச் ஆகலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு ரோடு பேஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்லா ஸ்கொயர் டைப்புங்க. மெயின் ரோடு பஸ் ரூட்டுக்கு ரொம்ப பக்கம். பஸ் ரூட்டு தான். பஸ் ரூட்லேருந்து 10 அடி உள்ளே வந்தால் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ஸ்கொயராக வடக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்துங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கிணறு, போர் எல்லாமே நமக்கு இருக்குது. வீடு நம்ம வந்து ஒரு 35,000 வாடகை வந்துட்டுருக்குங்க. அது இல்லாமல் தோப்பில் ஒரு மாதம் ஒரு 10 ரூபா 5 ரூபா நமக்கு இன்கம் வந்துட்டுருக்கு. மொத்தமாக ஒரு 50 ரூபா ரேஞ்சில் ஏவரேஜாக வந்துட்டுருக்குங்க. அதிகபட்சமாக இல்லாமல் 50 ரூபா நமக்கு வந்துட்டுருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுன்னா வாடகை வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம காலி பண்ணுற சொன்னாலும் காலி பண்ணிக்குவாங்க. வாடகை வச்சுருந்தா ஒரு மாதம் 35,000 வந்துட்டுருக்கும். இந்த தோப்புக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆச்சுங்க. இல்லை சப்போஸ் எங்களுக்கு வேண்டாம் வாடகை இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ வந்து நீங்கள் அதை பற்றி பயக்க வேண்டாம். இந்த 1 ஏக்கர் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மாதம் உங்களுக்கு ஒரு 50,000 வந்துட்டுருக்கும். லேண்டோட ப்ரைஸ் வந்து 1 கோடி ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியாவில் அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம நீட்டாக உங்களுக்கு ஸ்மால் பட்ஜெட்லேருந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே டைம் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுப்போம்.